ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். அருள் திரு அம்மா அவர்கள் நமக்கு கொடுத்த வழிபாட்டு முறைகளே மிகவும் உன்னதமான வழிபாட்டு முறை மந்திரம். ஏன்னா இப்போ வந்து ஒரு புத்தகத்தை நம்ம படிக்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு எழுத்து வடிவத்தை வந்து நம்ம படிக்கும் பொழுது நம்மளுடைய மனம் வந்து அந்த எழுத்தை பற்றி சிந்திக்கும். அப்படி சிந்திக்கும் பொழுது அந்த சிந்திக்கக்கூடிய எது வந்து நம்ம சிந்திக்க வைக்குதோ அந்த அந்த சிந்திக்கிறதை பத்தி நம்ம யோசிக்கும் பொழுது நம்ம பிரம்மத்தை வந்து ஈஸியா அடைஞ்சிடலாம். இதுதான் வந்து மந்திரத்தை வந்து ஏன் மந்திரம் படிக்கிறாங்க, ஆஹ் மந்திரம் படிக்கும் பொழுது ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு தியான நிலைக்கு போறாங்க, அவங்களுக்கு வந்து எப்படி கேட்டதெல்லாம் கிடைக்குது, அந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பவர்லாம் எங்க இருந்து வருது அப்படின்லாம் வந்து என்கிட்ட கொஸ்டின் கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு முறை நம்ம மந்திரம் படிக்கும் பொழுதும் யாரை நினை ஏதோ ஒரு உருவத்தை நினைச்சு, ஆஹ் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்துல இருக்கிறவங்க ஆதிபராசக்தியை நினைச்சு படி படிக்கிறாங்க, ஆஹ் குரு போற்றி படிக்கிறவங்க அருள் திரு அம்மா அவர்களை நினைச்சு படிக்கிறாங்க. இதே போல நிறைய ஆன்மீக இயக்கங்கள் இருக்கு, நிறைய மந்திரங்கள் இருக்கு. எல்லாரும் ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது அவர்களுடைய மனம் ஒரு குறிப்பிட்ட உருவத்தை நோக்கி போகிறது. ஒன்றே நினைக்க வேண்டும். இப்ப துவாரபாரகர்கள்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, கோயில்ல இருக்கக்கூடிய துவாரபாரகர்கள், நம்மளுடைய சித்திரப்பீடத்துல கருவறை முகப்பில் இருக்கக்கூடிய துவாரபாரகர்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, கை இப்படி ஆள்காட்டி விரலை இப்படி நீட்டி வச்சுட்டு இருப்பான். ஏன் இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து. இறைவன் ஒருவனே அப்படின்னா அவர் அவர் மனதிற்கு ஒவ்வொரு பரம்பொருளின் உவமையாக வந்து இருக்கும். அந்த ஒருவனை வந்து நம்ம நினைக்க வேண்டும், அதுதான் கருத்து. மந்திரம் படிக்கும் போது அந்த நிலைக்கு நம்ம போகும் பொழுது இறைவன் அருகில் செல்கிறோம். இறைவன் அருகில் செல்கிறோம் அப்படின்னா நம்ம பிசிக்கலா அங்க போல, நம்ம மனம் தான் போகுது. அந்த மாதிரி ஒரு மன ஒன்றிய நிலைக்கு நம்ம போகும்போது அந்த ஒன்றிய நிலையில வந்து நம்ம வந்து பிரபஞ்சத்தினுடைய மிக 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 வந்து அருகில் இருக்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோமோ, நமக்கு சாதகமாக என்ன நடக்க வேண்டுமோ, வாழ்க்கையில வந்து வந்து கேட்காமலே கேட்காம கொடுக்கும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்வது உண்டு. ஏன் அந்த அது அந்த நிலையெல்லாம் அந்த ஊமையெல்லாம் வந்து வெறும் வார்த்தைகள் அல்ல. ஏன்னா உங்களுடைய மனம் பிரபஞ்சத்திற்கு மிகவும் அருகில் உள்ளது. பிரபஞ்சம் நம்ம சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது சித்தர்கள் ரூபமாகவும் அன்னை ஆதிபராசக்தியின் ரூபமாகவும் அருள் திரு பங்காரு அடிகளாரின் ரூபமாகவும் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அப்படி கேட்டுக்கொண்டிருக்கும் பட்சத்துல வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ, நமக்கு என்ன தேவை. அம்மா வந்து எனக்கு அப்பப்போ திட்டுவது உண்டு, நிறைய திட்டுவாங்க. ஏன்னா வந்து உனக்கு ஏதாவது ஒண்ணு கேட்டு போவேன், உனக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா போ.
பெரும்பாலும் பெரும்பாலும் வந்து ஆஹ், அம்மா வந்து என்னை திட்டுவது இது இதுக்காக தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து ஆஹ், நான் சொல்லி முடிச்ச பிறகு ஒரு நடுவில் ஒரு கேப் வேற இருக்கும். அம்மா இது மாதிரி இது மாதிரி வேணுமா, அது மாதிரி வேணுமா, ஆஹ் நிறைய ஆஹ் நிறைய அம்மா கிட்ட தான் நிறைய மேல்மருவத்தூர்ல வந்து எப்ப எப்ப வந்து மனசு சரியில்லைனாலும் மேல்மருவத்தூர் பஸ்ஸு தான் ஏறி போய் மேல்மருவத்தூர் பஸ்ஸில் போய் ஏறி உட்காந்துட்டு பாத பூஜையில் போய் அது ஒரு நாலு வார்த்தையாச்சும் பேசிட்டு வரணும். ஆஹ் ஆஹ் பேசுறதெல்லாம் பார்த்து ஆஹ் எல்லாரும் எனக்கு பின்னாடி லைன்ல இருக்கவங்களாம் என்னை அப்படியே பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஹ் அந்த சொல்லிட்டோம், அம்மா வந்து அந்த பரம்பொருளின் ரூபமாக அந்த எது பிரம்மமோ அந்த அந்த பிரம்மத்தின் ரூபமாக அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க, அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு வந்தா அவ்வளோதான், அம்மா பார்த்துப்பாங்க. அந்த அப்படி அந்த மாதிரி ஒரு நிலைமை, அந்த மாதிரி ஒரு நிலையை தான் இந்த மந்திரம் நமக்கு கொடுக்கும். மந்திரம் படிக்க படிக்க அதனுடைய கருத்தை நம்ம சிந்திக்க சிந்திக்க நம்மளுடைய மனம் வந்து ஒன்றிணை அந்த ஒன்றிய நிலைக்கு வந்து தள்ளப்படும். அந்த ஒன்றிய நிலையில வந்து எல்லா வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா எல்லா தருணங்களிலும் எல்லா சுச்சுவேஷன்லையும் வந்து நம்ம ஹேண்டில் பண்றதுக்கு தேவையான சக்தியை அது கொடுக்கும். அதை வந்து நம்ம பொருள் உணர்ந்து சொல்லும் பொழுது இன்னும் கருத்து இன்னும் கருத்தெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய மன முதிர்ச்சி வந்து அந்த நிலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அப்புறம் வந்து இந்த இந்த சாதாரணமான இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கும். யாராவது ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இல்லை வந்து யாராவது பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது பேசிட்டாங்க, அதுக்கு பார்த்து கஷ்டப்படுறது, இது கஷ்டப்படுறதுலாம் அதெல்லாம் நடக்காது. அந்த மாதிரி ஒரு மன முதிர்ச்சி நிலையை வந்து இந்த மந்திரங்கள் நமக்கு கொடுக்கும். அதுலேயும் முக்கியமான வந்து இந்த ரூபவர்ணனை மந்திரங்கள், அதை தான் நம்ம சிந்தித்து கொண்டு வருகிறோம். ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள்ல பன்னிரெண்டுல இருந்து நாற்பது மந்திரங்களை பற்றி இந்த ரூப வர்ணனைகள், ஈஸ்வர தத்துவத்தை கொடுக்கக்கூடிய அந்த ரூப வர்ணனைகள் வந்து அன்னையே வந்து உருவகப்படுத்தி அன்னையே அப்படியே மனதுக்குள்ள வந்துரும். இந்த மாதிரி வந்து மேல இந்த மாதிரி முடி வச்சுன்னு இருக்கிறாங்க, பின்னாடி சிரசு சக்கரம் இருக்கிறது, கையில ப- தாமரை வச்சுட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் சின்முத்திரை, இந்த மாதிரி காலை வச்சுட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் அந்த உருவம் வந்து நம்ம மனதுக்குள்ள வந்து பதிய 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 நம்ம மனம் வந்து ரொம்ப தூய்மையான ஒரு நிலையை அடையும். சரி, இப்ப வந்து இருபத்தி நான்காவது மந்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓம் முத்தினை வெல்லும் பல்லினல் போற்றிவோம். ஆஹ் இது இதை வந்து இதுவும் ஒரு முப்பரி மந்திரம்தான். முதலில் உள்ள ம- பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டு முத்தினை வெல்லும் பல்லினல். முத்தினை இப்பதான் நம்ம பார்த்தோம், பவழம் பார்த்தோம், அப்புறம் முத்துன்னு பார்த்தோம். இது ரெண்டும், இந்த ரெண்டு ரத்தனங்களும் தேயக்கூடிய தன்மையை உடையது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வய வந்து வ வந்து நம்ம பயன்படுத்த பயன்படுத்த தேய்ந்து போகும் தன்மையை உடையக்கூடிய அஹ், அஹ், தன்மையை உடையது. அதே போல வந்து பவழம் பிறக்கும், முத்தும் பிறக்கும். இது தமிழ்ல வந்து குறிப்பிட்டு இந்த இரு ரத்தினங்களுக்கு மட்டும் இந்த பிறக்கும் அப்படின்ற ஒரு சொல்லை வந்து பயன்படுத்துவது உண்டு. நிறைய புலவர்கள், நிறைய நீங்க யார் கவிதைகள் எடுத்து புறநானூறு அகநானூற்று பாடல்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லை வந்து நிறைய இந்த திருவாசக பாடல்கள், இந்த திருவெம்பாவையெல்லாம் நிறைய முத்து உவமை வரும். இந்த பவழமும் முத்தும் பிறக்கும் ஏன் இதற்கு வந்து லலிதா சஹஸ்ரநாமத்துல முக்கியம் அப்புறம் ரொம்ப அருமையா ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. சுத்த வித்யாங்குராங்கார துவஜ பங்கி துவயோஜ்வலா. துவஜ அப்படின்னு ஒரு வார்த்தை இது பயன்படுத்தியிருக்காங்க. அந்த துவஜ அப்படின்னா வந்து பிறக்கக்கூடிய தன்மையை, அதாவது இரண்டாவது முறை பிறக்கக்கூடிய தன்மை. இப்ப பவழத்தை வந்து வெட்டி எடுத்தோம் அப்படின்னா பவழம் பிறக்கும். அதே போல முத்து வந்து இந்த வந்து சிப்பிக்குள்ள எடுத்தோம் அப்படின்னா சிப்பி உள்ள அந்த முத்தை எடுத்துட்டு அந்த சிப்பியை போட்டோம் அப்படின்னா இன்னொரு இன்னொரு முத்தை அந்த சிப்பி உருவாக்கும். அதே போல இரண்டு முறை பிறக்கக்கூடிய தன்மையை உடையது. இப்ப என்னென்ன என்னென்ன பொருட்கள், முத்து, பவழம், இதெல்லாம் ரத்தினங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹை லெவல்னு வச்சுக்கோங்களேன். பல்லு, நம்ம வா நம்ம வந்து நம்ம மனிதர்களாக இருக்கிறோம். பல்லு, பால் பல்லு விழுது, இன்னொரு பல்லு பிறக்கிறது. அதற்கப்புறமா வந்து இன்னும் வந்து இன்னும் ரெண்டு உபநிஷதங்கள்லாம் வந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த துவஜ துவஜர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரெல்லாம் சொல்லுவாங்க. யார் யாரெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா வந்து பல்லு, பறவை. பறவை வந்து தாய் வந்து முட்டை போடுறாங்க, அப்போ ஒரு உயிர், முட்டையிலிருந்து வெளியே வரும்போது இன்னொரு உயிர், அதனால இருபிறப்பு பறவைகள். அப்புறம் அந்தணர்கள். அந்தணர்கள் வந்து உபநயனத்திற்கு முன்னாடி ஒரு பிறப்பான், தாய் தந்தருக்கு மகனாக பிறக்கிறார். உபநயனத்திற்கு அப்புறம் ஆஹ் அவர் வந்து ஆசிரியர்கள் ஆசிரியருக்கு இல்லாத அவருடைய குருக்கு வந்து வந்து மகனாக மாறுகிறார் அப்படின்னு ஒரு நிலை. இப்ப நம்மளுடைய சக்தி மாலையின் தத்துவமும் அதுதான். இப்ப வந்து நம்ம மாலை அணிகிறோம், நம்மள மாலை வந்து நம்ம மாலை அணிந்த பிறகு இன்னொருத்தருக்கு மாலை போடுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களையும் நம்ம சக்தி நிலைக்கு கொண்டு வருகிறோம். அதனால மாலை போட நம்மளும் துவிஜர்கள் தான். மாலை சக்தி மாலை வந்து நம்ம அணியும் பொழுது நம்ம ஒரு பிறப்பெடுக்கிறோம். நம்மளுடைய பிறப்பை இன்னொருத்தருக்கு இன்னொரு அந்த பிறப்பினுடைய சக்தியை அந்த சக்தியை வந்து இன்னொருத்தருக்கு மாலை அணிவித்து அவர்களையும் சக்தி நிலையை கூட்டு வருவதாக ரெண்டு உயிர்கள். அப்படின்னா ஒரு உயிர் இருக்கு, இன்னொரு உயிர் இருக்கு. சக்தி நிலையிலோட ரெண்டு உயிர்கள் வந்து நம்ம இரண்டு பிறப்புகள் எடுக்கிறோம். நம்மளும் வந்து சக்தி மாலை அணிவிக்கும் போது இதுதான் தத்துவம். இது நம்மளும் வந்து துவிஜர்கள் தான். சரி, இதெல்லாம் வந்து கதை. இதை இப்போ வந்து மந்திர விளக்கத்திற்கு பார்க்கலாம். இந்த தேவியினுடைய பற்கள் வந்து அன்னை ஆதிபராசக்தியினுடைய பற்களை வந்து வந்து எதை போல இருக்கு அப்படின்னா முத்தினை வெல்லும் பல்லினை, முத்து போலன்னு சொல்லல, முத்தினை வெல்லும் பகைனை, முத்தை விட அதிகமாக ஒரு தரத்தில் இருக்கக்கூடிய பல்லு அப்படின்னு சொல்லிட்டு பற்களை உடையவள் அன்னை ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, நான் ஒரு கேள்வி இப்போ வந்து எல்லாரும் என்கிட்ட கேள்வி கேட்கணும். இப்போ வந்து ஏன்னா கருவறை அம்மன் சிலை நிறைய கருவறை பணிகள் தான் போயிருப்போம், சக்தி பீடத்துல போயிருப்பீங்க, இல்லை மேல்மருவத்தூர்ல கூட போயிருப்பீங்க. யாராவது ஆதிபராசக்தியினுடைய பல்லை பார்த்துருக்கீங்களா? யாரும் பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா பல்லு பார்க்க முடியாது. அம்மா அம்மா வந்து புன்முறுவல் அப்படின்னு ஒரு பாவனையில தான் இருக்காங்க. அதற்கு பேர் வந்து ஒரு ஒரு ஹாசம், மந்தஹார ஹாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாசம் இருக்கிறது. அப்படின்னா அது ஒரு சிரிப்பு. இப்ப வந்து அந்த சிற்ப செந்நூல் நம்ம கணபதி ஸ்தபதி எடுத்த புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு புன்னகை எப்படி அமைய வேண்டும், புன்முறுவல், மந்தஹார ஹஸ்தம், அதே போல வந்து ஒரு ஒரு வெற்றிக்கான ஒரு ஹஸ்தம், அதே போல வந்து இதெல்லாம் வந்து எப்படி இருக்கணும், இந்த ஹாசங்கள்லாம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்துக்கள்லாம் இருக்கு. சரி, அதெல்லாம் கருத்து இருக்கட்டும். இந்த புன்முறுவல்லாம் இருப்பாங்க, பல்லு தெரியாது. பல்ல வந்து தேவியினோட பற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்ததே இல்லை. இதுல வந்து இப்ப ஈஸ்வர தத்துவத்துல வந்து நம்மளுக்கு விளங்காத ஒரு பொருள்ல வந்து இதுவும் ஒண்ணு. அன்னை ஆதிபராசக்தியின் பற்களை பற்றி கூறும் ஓமை. அப்ப பற்களை யார் பார்த்தா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பற்களை பார்க்காமல் அவங்க எப்படி எழுதலாம்? யாருமே பற்களை பார்த்ததே இல்லை. ஆஹ் பற்களை பார்க்காமல் எப்படி அதை வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. இதுக்கு வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய வியாக்கியானங்களை வந்து வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். அதுல வந்து முக்கியமான ஒரு வியாக்கியானத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். என்னன்னா வந்து இந்த முத்து, முத்தினை வெல்லும் பல்லினல். இப்ப வந்து முத்துக்கும் பல்லுக்கும் வந்து இதுதான் வந்து ரொம்ப இது இது வந்து ரொம்ப கருத்துல புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு மந்திரம். இப்ப முத்து எங்க இருக்கு? சிப்பிக்குள்ள இருக்கு. ஆனா சிப்பி வெளியே பார்த்தா அழுக்கா இருக்கும். வந்து சில சில சமயம்லாம் வந்து அது மேல பாசிலாம் பிடிச்சி இன்னும் நிறைய வந்து இந்த கல்டிவேஷன்லாம் நீங்க இந்த ஃபார்ம்ஸ்லாம் போனீங்கன்னா ரொம்ப அழுக்கா இருக்கும். ஆனா அதுக்குள்ள இருக்க முத்து வந்து அவ்வளோ வேல்யூ. அதனால இப்ப நம்ம ஒரு இப்போ ஒரு ஃபேமஸான ஒரு இங்கிலீஷ் ப்ராவர்புக்கு வருவோம். வந்து don't judge a book by its cover. வந்து மேல் உருவத்தை பார்த்து எவரையும் எடை போடாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வந்து நம்ம எங்களுக்கு வருது. அது அதே போலதான் அந்த பல்லும், அந்த பல்லும் முத்தும் உண்டு. வாய்க்குள்ள இருப்பது தான் பல்லு. ஆஹ் சில சில வார்த்தைகள், சில அக்ஷரங்கள்லாம் நம்மளால வந்து ஆஹ் சொல்லவே முடியாது. பல்லு இல்லாம சில வார்த்தைகளும் அக்ஷரங்களையும் நம்மளால சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து உண்டு. சரி, இது இது வந்து ரெண்டாவது கருத்து, இது பார்க்கலாம். இப்ப முதல் கருத்து முத்து. ஏன் பல்ல வந்து முத்துக்கு உபயோகப்படுத்துறாங்க? யாரையும் நம்ம வந்து மேல் உருவத்தை கொண்டு எடை போடக்கூடாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு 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 திறமையோ இல்லை வந்து ஒரு நல்ல தன்மையோ இல்லை ஒரு உயர்ந்த குறிக்கோளோ இருக்கும். அதுதான் வந்து இந்த முத்து நமக்கு சொல்லுகிறது. சரி, இது வந்து முதல் கருத்து. ரெண்டாவது கருத்து வந்து பல்லு. பல்லுக்கு வந்து வரோம். பல்லு வந்து வாய்க்குள்ளதான் இருக்கு. பல்லு இல்லாம நம்மளால சில வார்த்தைகள்லாம் பேச முடியாது.
ஆ இதுதான் வந்து ரெண்டாவது கருத்து. இதுல வந்து ரொம்ப முக்கியமா வந்து நம்ம நம்ம எல்லாரும் அன்றாடம் நிறைய பெண்களோட நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பெண் இல்லையேல் நாம் இல்லை. இந்த கருத்தை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ளணும். நம்ம இந்த பெண் இந்த பெண்கள் வந்து சில பேர்லாம் சில நிறைய குடும்பங்கள்ல நடக்குது. நிறைய வந்து இந்த வீட்டு வேலைகள்லாம் செய்து கொண்டு வருகிறோம். வீட்டு வேலை செய்தால் வந்து நம்ம மதிக்கக்கூடாது, இல்லை அவர்கள் வந்து ஒரு அவங்கள வந்து ப்ரூவ் பண்ணணும், அப்பதான் வந்து நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, பேச முடியல அப்படின்னா வந்து நாக்கு இருந்தாதான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாக்கும் பல்லும் சேர்ந்தால்தான், பல்லு பல்லினுடைய இடைவெளிகள்ல அந்த பல்லு தான் வந்து ரெகுலேட் பண்ணும். நம்ம வந்து தொண்டை குழியிலிருந்து ஒரு சத்தம் வருகிறது, எந்த எந்த மாதிரி சத்தம் வருகிறது, ஒரு வைப்ரேஷன் வருது, அது எதன் மூலமா வருகிறது? காற்று மூலமாக வருகிறது. அந்த காற்று வந்து அந்த பல்லு பல்லை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு விதமான ஒரு ஃப்ளோவை கிரியேட் பண்ணாதான் நம்மளால பேசவே முடியும். அதனால இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய கருத்து என்னன்னா, நாக்கு மட்டும் இல்ல, பல்லும் ரொம்ப அவசியம். அதே போல பெண்கள் வந்து எந்த நிலையில இருந்தாலும், அவர்கள் வீட்டு வேலை செய்து கொண்டிருந்தாலும், இல்லை வந்து உங்களுக்கு வந்து உங்க உங்களோட எதிர்பார்ப்புகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்றாலும், அவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய இந்த உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அங்கம். அவர்கள் இல்லையேல் நாம் இல்லை அப்படின்னு அந்த கருத்தையும் வந்து இந்த மந்திரம் நமக்கு குறிப்பிடுது. அதனாலதான் வந்து பெண் பெண்களை உணர்த்த உயர்த்துவதற்காக தான் அருட்தந்தை அம்மா அவர்கள் வந்து மனித அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார்கள். அதனால இந்த பெண்கள் அப்படின்ற ஒரு கருத்து வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அதனால இன்றளவுக்கும் இன்னைக்கும் எவ்வளோ சொல்லி எவ்வளோ சொன்னாலும் நிறைய குடும்பங்கள்ல நிறைய சமுதாயங்கள்ல இன்னும் அப்படிதான் இருக்கு. வந்து பற்களை வந்து ஆதிபராசக்தியினுடைய பற்களை நம்மளால பார்க்க முடியாத பார்க்க முடியாத பட்சத்துல வந்து அது ஏன் வந்து இந்த பெண்கள் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்றேன் அப்படின்னா, அந்த பற்களை பார்க்க முடியல, அது அதனால அதே போல வந்து பெண்களும் நிறைய சமுதாயத்துல நிறைய குடும்பங்கள்ல பார்க்க முடியாம நிறைய குடும்பத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் நிறைய உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்களை மதிக்க வேண்டும். இதுதான் வந்து இந்த மந்திரத்தினுடைய உள்ளார்ந்த கருத்து. இதுக்கு வந்து கதை எதுவுமே இல்லை. ஏன்னா வந்து யாருமே ஆதிபராசக்தியின் பற்களை பார்த்ததே இல்லை. ஆனா பற்கள் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உன் முக்கியத்துவம் அப்படின்னா, பற்கள் வந்து இல்லை அப்படின்னா வந்து வாயே ஒடுங்கிடும். அதனால வந்து சிற்பசாஸ்திரத்தின்படி பற்கள் உள்ள இருக்கிறது, பற்கள் முத்து போல இருக்கிறது. அதுக்கான ஒரு கருத்தை பார்த்தோம், யாரையும் உருவத்தை நினைத்து எடை போடக்கூடாது. இரண்டாவது இரண்டாவது பற்களை வந்து நம்ம பார்த்தோம். பற்கள் வந்து பற்களும் நாக்கும் சேர்ந்தால்தான் நமக்கு ஒலி வரும், நம்மளால பேச முடியும். அதனால பல்லு அது வந்து தன்னை எதுவும் அதை பற்றி யாரும் பெருமைகள் உணர்ந்தவரையாலும் அது மிகவும் உயர்ந்தது. அது இல்லாமல் நாம் இல்லை. அதுதான் வந்து நம்ம பெண்களை பற்றி நம்ம பார்த்தோம். பெண்கள் வந்து குடும்ப உறுப்பினர்கள், அவர்கள் உங்களுடைய அஹ், குறிக்கோள்களையும் இல்லை உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் அவர்கள் நிறைவேற்றவில்லை என்றாலும் அவர்களுடைய தேவை குடும்பத்திலும் சமுதாயத்திலும் உள்ளது. அது வந்து நிதர்சனமான உண்மை. இதை நம்ம புரிந்து கொண்டு செவ்வாழைத்தொன்றர்களை நாம இந்த மந்திரத்தை படிக்க வேண்டும். இதுதான் இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். ஓம் முத்தினை வெல்லும் பல்லினல் போற்றிவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.